பருத்தி பயிருக்கு போடுற நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பேட் உரங்களோட டோஸை பற்றி, அதை எப்போ பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும், இந்த விவரங்களை இப்போ நாம தெரிஞ்சுப்போம். கோரமண்டல் நம்ம குரோமோர்லேருந்து விவசாயிகளுக்கு வணக்கம். நம்ம விவசாயி நம்ம ஆலோசனை ப்ரோக்ராம்ல இன்னைக்கு பயிறு விளைச்சலுக்காக விவசாயிகள் யூஸ் பண்ணக்கூடிய நைட்ரஜன், பாஸ்பேட், பொட்டாசியம் பயிர்கள் இதெல்லாத்தையும் எப்படி யூஸ் பண்றாங்கன்னு நாம தெரிஞ்சுப்போம். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பருத்தி பயிருக்கு நாற்பத்தெட்டு கேஜி நைட்ரஜன், இருபத்தி நாலு கேஜி பாஸ்பேட், இருபத்தி நாலு கேஜி பொட்டாஷ் யூஸ் பண்ணணும். ஆனால் விவசாயி இதெல்லாம் பயன்படுத்தணும்னா ரொம்பவே கஷ்டம். விவசாயிங்க சாதாரண யூரியா, காம்ப்ளெக்ஸ் இல்லைன்னா டிஏபி தான் யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் மழை பெய்யும்போது மட்டும்தான் நிலத்துக்கு வந்து சேரும், வேருக்கு வந்து சேரும். இந்த மாதிரி சூழ்நிலைகளில் விவசாயி கரெக்ட் டோஸை கரெக்ட் டைமில் கொடுக்கறது பெரிய பிரச்சனைங்கிறதுனால விவசாயிகளுக்கு கொடுக்குற நல்ல ஆலோசனை என்னன்னா, சரியான நேரத்தில் நைட்ரஜன், பாஸ்பேட், பொட்டாசியம் கிடைக்கணும்னா பயிர் மேலே தெளிக்கக்கூடிய தண்ணியில் கரையக்கூடிய உரங்கள்லாம் இப்போ கிடைக்கிறதுங்கிறதுனால விவசாயிகள் எல்லாரும் நைட்ரஜன், பாஸ்பேட், பொட்டாசியம் உரங்களை தண்ணியில் கரைய வச்சு அதுக்கப்புறம் தெளிச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. வணக்கம்.